ஓம் சரவணபவாய.
பச்சையம்மன் கோவிலில் அமர்ந்து அருள்பாலிக்கும் முனீஸ்வரர்கள். ஓம் ஸ்ரீ வால்முனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ வாழ்முனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ ஜபமுனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ வேதமுனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ லடமுனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ பூதமுனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ கரிமுனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ செம்முனீஸ்வரர், ஓம் ஸ்ரீ தவமுனீஸ்வரர். இவர்கள் அம்மன் பச்சையம்மன் கோவிலில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். ஸ்ரீ வால்முனீஸ்வரர் மகாவிஷ்ணு ரூபம் கொண்டு அமர்ந்துள்ளார். ஸ்ரீ செம்முனீஸ்வரர் பீஷ்ம ஆச்சாரியார் தோற்றத்தில் ரூபம் கொண்டு அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ கரிமுனீஸ்வரர் துரோண ஆச்சாரியார் தோற்றம் கொண்டு இந்த ரூபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ பூதமுனீஸ்வரர் கிருபாச்சாரியார் தோற்றம் கொண்டு இந்த ரூபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ லாடமுனீஸ்வரர் அஸ்வத்தாமா தோற்றம் கொண்டு அமர்ந்து இந்த ரூபத்தில் அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ வேதமுனீஸ்வரர் சுக்ராச்சாரியார் தோற்றம் கொண்டு சுக்ராச்சாரியார் ரூபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ ஜபமுனீஸ்வரர் பீஷ்மாச்சாரியார் தோற்றம் கொண்டு அந்த ரூபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ வாழ்முனீஸ்வரர் சுக்லாச்சாரியார் தோற்றம் கொண்டு அந்த ரூபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். பச்சையம்மன் தலத்தில் ஸ்ரீ தவமுனீஸ்வரர் பச்சையம்மனுக்காக தவத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கின்றார்.
பச்சையம்மன் அருளும் பரமேஸ்வரன் அருளும் அப்பன் முருகனின் அருளும் பெற்று சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் கலியுக வரதன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா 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 அரோகரா.